மே 27. கான்டர்பரி புனித அகஸ்டின். கிபி 605ஆம் ஆண்டுகளில் வாழ்ந்த கான்டர்பரி புனித அகஸ்டின் தொடக்க காலத்தில் கிறிஸ்தவம் வளர்வதற்காக பாடுபட்டார். ரோமை நகரின் புனித ஆசிர்வாதப்பர் துறவு மடத்தின் தலைவராக பணிகளை செய்த அகஸ்டின் கிபி 597ஆம் ஆண்டு 40 அருட்தந்தையர்களோடு இங்கிலாந்து சென்று மறைப்பணியாற்றினார். இங்கிலாந்து மக்களுக்கு ஆண்டவரை அறிவித்து இறைப்பணியாற்றிய அகஸ்டின் அரசர் ஏதல்பர்ட் உட்பட அந்நாட்டு மக்களுக்கு திருமுழுக்களித்தார். இங்கிலாந்து நாட்டு மக்கள் வழிபாடுகள் செய்வதற்கு வசதியாக ஆலயங்களை கட்டி எழுப்பிய அருட்தந்தை அகஸ்டின் ஒவ்வொரு ஆலயங்களிலும் குருக்களை நியமித்தார். இங்கிலாந்து மக்களுக்கு திருமுழுக்களித்து மக்களை கிறிஸ்தவ விசுவாசத்தில் வேரூன்ற செய்த அகஸ்டின் கான்டர்பரியின் பேராயராக உயர்த்தப்பட்டு மக்களை வழிநடத்தினார். இங்கிலாந்தில் 12 ஆயர்களை திருநிலைப்படுத்திய பேராயர் அகஸ்டின் செல்டிக் வழிபாட்டு முறையினை பின்பற்றிய கிறிஸ்தவர்களை லத்தீன் ரீதியில் வழிபட வலியுறுத்தினார். வாழும்போதே கான்டர்பரியின் அப்போஸ்தலர் என்று அன்போடு அழைக்கப்பட்ட பேராயர் அகஸ்டின் கிபி 605ஆம் ஆண்டு மே 26ஆம் நாள் விண்ணகமடைந்தார். எளிமையோடு வாழ்ந்து இங்கிலாந்து நாட்டில் கிறிஸ்தவம் வளர்வதற்கு காரணமாக இருந்த பேராயர் அகஸ்டினை திருச்சபை புனிதராக உயர்த்தி ஆங்கிலேயர்களின் திருத்தூதராக அறிவித்தது. கான்டர்பரி புனித அகஸ்டின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நம்மிடையே உள்ள ஜாதிய வேறுபாடுகளை களைந்து அனைவரும் ஆண்டவரின் பிள்ளைகள் என்பதை உணர்ந்து வாழ்வோம்.